This is Ahmed, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்கா ரெட்டிமாங்குடிங்கிற ஒரு இடத்துல நிற்கிறோம். ரெட்டிமாங்குடியில் ஒரு 34.25 ஏக்கரை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இது ஒரு தோட்டம் செட்டப்பில் வச்சுருக்காங்க. ஏதாவது ஃபேக்ட்ரி அமைக்கிறதா இருந்தாலும் இதை நம்ம பயன்படுத்தலாம், அல்லது தோட்டமாகவும் பயன்படுத்தலாம். ரொம்ப அமைதியான ஏரியா. மெயின் ரோட்லேருந்து ஒரு, அதாவது சென்னை பைபாஸ்லேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இது இருக்குது. மெயின் ரோட்லேயே இருக்குது. அதாவது அந்த ஊருக்கு வர மெயின் ரோட்லேயே, தார் ரோட்லேயே இருக்குது. இப்போ அந்த இடத்துல என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம் வாங்க. இதான் நம்ம இந்த ரோட்டில் தான் நம்ம வரணும். ரெட்டிமாங்குடியிலேருந்து இந்த ரோட்டில் தான் உள்ளே வரணும். இபி கனெக்ஷன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. அமைதியான ஏரியா, தார் ரோட்டில் இருக்குது. தார் ரோட்லேருந்து இறங்கினோடனே இடம் ஸ்டார்ட் ஆகுது. ரோடு பேஸ் எப்படி இருந்தாலும் ஒரு 100-150 மீட்ரு வரும். ஃபுல்லாக பென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த 34 ஏக்கருமே பென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் நிறைய மரங்கள் வச்சுருக்காங்க. இந்த வழியாக தான் போகணும். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரை எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வாங்க உள்ளே போயிடலாம். ஆரஞ்சு, சாத்துக்குடி, அத்தி இப்படி எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. எல்லா வகையான மரங்களும் இருக்குது. இதான் சர்வன் தங்குறதுக்கு உண்டான வீடு. இந்த வீட்டுக்கு ஒரு நார்மல் கனெக்ஷன் ஒன்று இருக்குது. ஒரு கேணி இருக்குது. இது இல்லாமல் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. இப்போ இதெல்லாம் கீரை போட்டிருக்காங்க, புளிச்சக்கீரை.
எல்லாம் வித்தாச்சு சார். அடுத்து
இதெல்லாம் எலுமிச்சை போட்டிருக்காங்க, நல்லா வளர்ந்து நிற்கிது. இதெல்லாம் ஃபுல்லாகவே எலுமிச்சை தான். இதெல்லாம் கொய்யா.
3-4 நிமிஷம் ஆகும் சார் வரத்துக்கு. இப்போ காற்று பண்ண வரதுக்கு.
எல்லா இடத்துக்கும் பைப் லைன் செட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் சார்.
இந்த லைன் ஃபுல்லாக கொய்யா போட்டிருக்காங்க.
ஆமாம் சார்.
கொய்யா, அத்தி, இந்த இதெல்லாம் அத்திப்பழம்.
ம்.
இந்த லைன் ஃபுல்லாக கொய்யா தான். ஆட்டு பண்ணைக்கு உண்டான செட்டப் இருக்குது. ஆடு மாடுலாம் வளர்க்குறதுக்கு இது ஒரு ஃப்ரீ சர்வீஸு. இது ஆடு மாடுகள்லாம் வளர்க்குறதுக்கு தனியாக இது ஒரு ஏரியா வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே ஆடு மாடுகளுக்காக வச்சுருக்காங்க. இங்கிட்டு முருங்கை மரம் இதெல்லாம் இருக்குது. இங்கிட்டு கோழிக்கு உண்டான ஷெட்டு ஒன்று தனியாக இருக்குது. இது மீன் தொட்டி, மீன் குளம் ஒன்று போட்டிருக்காங்க.
ஆமாம் சார்.
தண்ணி இப்போ 2-3 இடத்துக்கு பாஞ்சிட்ருக்கு. 4-5 இதில் பாயுது பாருங்கள். 4 இதில் ஆஃப் வந்துட்டுருக்கு. 2-3 இடத்துக்கு தண்ணி பாஞ்சிட்ருக்கு. இல்லை மீன் வளர்க்குறாங்க. ஸோ ஆட்டு பண்ணை செட்டப் இருக்குது, கோழி பண்ணைக்கு செட்டப் இருக்குது, மீன் பண்ணைக்கு செட்டப் இருக்குது. எல்லா வகையான மரங்களும் போட்டிருக்காங்க. இங்கிட்டு இதெல்லாம் முருங்கை, ஃபுல்லாக முருங்கை போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாகவே முருங்கை போட்டிருக்காங்க. ஃபுல்லாக கண்டெய்னரே உள்ளே வரலாம். இது எல்லா இடத்துக்குமே பைப் லைனு தனியாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இதை ஓப்பன் பண்ணால் ஒவ்வொரு ஏரியாவுக்கு பாயிற மாதிரி எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த முருங்கையெல்லாம் அவங்க வந்து ஆக்சுவலாக விதைக்காக அப்படியே விட்டுருக்காங்க.
ஆமாம் சார்.
இதில் வந்து இங்கே ஒரு கேட் மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே வந்து இதெல்லாம் ஒரு டீம் பார்த்துட்ருக்காங்க. இதுக்கு அங்கிட்டு வந்து ஒரு டீம் பார்க்குறாங்க.
சந்தனம்லாம் இங்கிட்டு தான் போட்டிருக்காங்க.
ஆமாங்க, இருக்குது சார். ஆமாம் சார்.
உரத்துக்காக இந்த செட்டப் வச்சுருக்காங்க. இயற்கையான உரங்கள் தான் போட்டு வளர்த்துட்ருக்காங்க. இப்போ நம்ம உள்ள வந்து இந்த அத்து போட்டிருக்க தான் நம்மளுடைய இடம். இதுக்கு அங்கிட்டு எடுக்கலாம், ஒரு 19 ஏக்கர் எடுக்கலாம். அந்த இடத்துக்கு எதுக்குமே வழி இல்லை, நம்ம விட்டால் தான் வழி. அதனால் ரேட்டை உடச்சு வாங்கலாம் ஃப்யூச்சரில். இடம் பெரிய இடங்கனால இவங்களால பராமரிக்க முடியல. அதனால் இந்த பகுதியெல்லாம் எம்டி லேண்டாக தான் வச்சுருக்காங்க. இப்போ தான் இனிமேல் தான் கண் வைக்கிறதா பிளானிங்கில் இருக்காங்க. ஃபுல்லாக இன்னும் போயிட்டே இருக்கணும். 34 ஏக்கர் பெரிய ஏரியா. நம்ம நடந்து கொஞ்சம் தூரம் தான் வந்திருக்கோம், இன்னும் நிறைய இருக்குது ஏரியா. அந்தளவுக்கு இடம் பெரிய இடம். இந்த இடத்துல உள்ள பியூட்டி என்னென்னா, இப்போ நம்ம தான் முன்னாடி இருக்கோம். இதுக்கு பின்னாடி நிறைய இடங்கள் இருக்குது. நம்ம அதெல்லாம் ஃப்யூச்சரில் நம்மளால் வாங்க முடியும். ஏன்னா அவங்களுக்குலாம் பாதை இல்லை, நம்மள்ட்ட தான் விற்றாகணும். ஃபேக்ட்ரிக்கெல்லாம் அருமையான இடம். ஃபேக்ட்ரி இல்லை ஒருங்கிணைந்த பண்ணைகள் இப்படிலாம் அமைக்கிறதுக்கு சூப்பரான இடம். ஒரு ஃப்ரீ கரண்ட் இருக்குது. இது இல்லாமல் சோலார் அங்கே போட்டிருக்காங்க. சோலார் சர்வீஸும் இருக்குது.
பக்கத்தில் வாங்க சார், பக்கத்தில்.
இங்கே ஒரு ஷெட் ஒன்று இருக்குது. இங்கே வந்து செவன் தங்கிக்கிறதுக்கு, இங்கே இருக்க மெட்டீரியல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு, இங்கே விளைஞ்சி வர மெட்டீரியல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக இந்த ஒரு ஷெட் வச்சுருக்காங்க.
ஆ சாமான்
பக்கத்தில் இங்கே ஒரு மீன் பண்ணை பாண்டு ஒன்று போட்டிருக்காங்க. இந்த மீன் பண்ணைக்காக இங்கே தனியாக சோலார் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே பைப் லைன் செட் பண்ணியிருக்காங்க. தண்ணி குறைய குறைய அப்படியே ஆட்டோமேட்டிக்காக தண்ணி ரொம்பிகிட்டே இருக்கும். இது ஒரு மீன் பண்ணை. இதில் எவ்வளோ மீன் இருக்குது?
மீன் வரும் சார். இன்னும் மீன் நிறையா இருக்குது சார். உள்ள மேலே வர சார், மீன் அடியில் இருக்கும் சார்.
உள்ள நிறைய இருக்குது.
அந்த மீன் சார்.
அப்படியா?
ஆமாம் சார்.
இதுக்காக தனியாக இங்கே சோலார் போட்டாங்க. ஸோ அதனால் இப்போ ஈபிக்கு பிரச்சனை இல்லை. இப்போ இங்கேருந்து கேணி எங்கேண்ணே இருக்குது?
நான் அங்கே போகணுங்க சார். இன்னும் கால் மணி நேரம் போகணும் சார்.
இன்னொரு கால் மணி நேரம் நடக்கணுமா?
ஆமாம் சார்.
பாருங்கள், கால் மணி நேரம் நடக்கிற அளவுக்கு தூரத்தில் இடம் இருக்குது. அவ்வளோ பெரிய இடம் இது. மாட்டு பண்ணைகள் வைக்கிறதுக்கு, பண்ணைகளுக்கெல்லாம் அருமையான இடம். பண்ணைகள், ஃபேக்ட்ரி அமைக்க, ஒருங்கிணைந்த பண்ணைகள்லாம் அமைக்கிறதுக்கு பியூட்டிஃபுல்லான இடம். மண் சூப்பர் மண். எது போட்டாலும் பெருசுங்கிறதுனால ஒவ்வொரு இடத்துக்குமே ஒரு ஃபென்சிங் பண்ணி கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம மூணாவது கேட்டுக்கு வந்திருக்கோம். இதுக்குள்ளே தான் கேணி இருக்குது. நிறைய இடங்கள், காலி இடங்கள் இருக்குது.
ஒரு லைன் ஃபுல்லாக இருந்தாலும் இன்னும் தண்ணி இருக்குங்க சார்.
அப்படியே ஃபுல்லாக ஒரு ஒலை ஓட்டி விட்டுட்டு எது வேணாலும் பண்ணலாம்.
தண்ணி அடிக்க முடியாது.
இந்த கல்லுக்காலுக்கு அங்கிட்டு வேறு ஒருத்தவங்களோட இடம், இந்த கல்லுக்காலுக்கு இங்கிட்டு தான் நம்ம இடம். ஆனால் இவங்க யாருமே உள்ளே வர முடியாது. நம்ம பாதை விட்டால் மட்டும்தான் இவங்களாம் உள்ளே வர முடியும். அதனால் இதெல்லாம் நம்ம அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்கிடலாம். இந்த மரங்கள்லாம் தீக்குச்சி மரங்கள், தீக்குச்சிக்காக வச்சுருக்காங்க. இப்போ தான் கேணிக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ இங்கேருந்து தண்ணி செட் பண்ணி இதுலேருந்து ஃபுல்லாக எல்லா ஏரியாவுக்கும் பிரித்து விட்றாங்க. கீழே பூமி கீழே போயிடுது எல்லாமே.
போடுவாங்க
தண்ணி இந்த காட்டிலேருந்து ரொம்ப அப்படியே கீழே போகிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் தீக்குச்சி மரம் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. இப்போ நம்ம கேணிக்கிட்டே வந்துட்டோம்.
எல்லாத்துக்கும் போகிறது பாதை.
இப்போ இங்கிட்டு இருந்தும் நம்ம அதாவது ஒரு அக்சஸ் இருக்குது, அடிஷ்னலாக ரெண்டு அக்சஸ் இருக்குது. இப்போ நம்ம மெயின் அக்சஸ்லேருந்து தான் வந்தோம். இந்த வழியாகவும் வந்து இதுக்குள்ளே நம்ம உள்ளே வரலாம்.
இப்போ நம்ம கேணிக்கு வந்துட்டோம். ஃபுல்லாக இப்போ திருப்பி மீண்டும் தூர்வாரி இருக்காங்க கேணியில். நல்லா பிரம்மாண்டமான கேணி. இப்போ தூர்வாரி இருக்காங்க. இவ்வளோ மண் எடுத்துருக்காங்க உள்ளேருந்து.
கீழே பார்க்குறீங்க சார், தண்ணி வந்து
ஆமாம் ஆமாம், தண்ணி பார்க்கணும். ஒருத்த ஒன்று வேணாம், கல் போடுங்க பார்ப்போம். ஒரு கல் போடுங்க அண்ணா, கல் போடுங்க, இன்னொரு கல் போடுங்க. ஃபுல்லாக இது திருப்பி தூர்வாரனால நம்ம கீழே இறங்க முடியல. ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இப்போ இது ஒரு ரோடு, இந்த பாருங்க, இது ஒரு ரோடு. இந்த ரோடு வழியாக நம்ம உள்ளே என்ட்ரு ஆயிடலாம். ஸோ ரெண்டு ஆக்சஸ் இருக்குது இதுக்கு. கம்மியான விலையில் வாங்கிடலாம். இந்த பட்ஜெட்டில் சிறுகனூரில் கிடைக்காது. சிறுகனூர் வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியான்னு அறிவிச்சிட்டாங்க. அதனால் வந்து அமௌண்ட்டு ரேட் வந்து அதிகமாக சொல்லுவாங்க. இது இந்த இடத்த பொறுத்த வரையும் கொஞ்சம் கம்மியான விலையில் வாங்கிடலாம். இதெல்லாம் கரெக்டாக ஆளுங்களை போட்டு நல்லா கரெக்டாக செக்ரிகேட் பண்ணி பண்ணாக்க இதில் நிறைய விஷயங்கள் பண்ண முடியும். விவசாயம் சார்ந்த விஷயங்கள் பண்ணணும்னாலும் பண்ணலாம். அல்லது ஃபேக்ட்ரி, ஸ்கூலு, காலேஜஸ் இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம் இதில். ஏன்னா ஏரியா பெரிய ஏரியா, நம்ம லாரியை உள்ளே வரும்.
எனக்கு கரண்ட் பில் அதிகம் ஆகாது.
அதாவது கேணியிலேருந்து இந்த மீன் பண்ணைக்கு தண்ணி வருது. அதுக்கப்புறம் இதுலேருந்து தண்ணி எடுத்து விவசாயத்துக்கு பண்ணுறாங்க.
தண்ணி ரிட்டர்ன் இல்லை.
இந்த லைன் ஃபுல்லாக சந்தன மரம் வச்சுருக்காங்க. ஸோ வண்டி ஃபுல்லாக எல்லா இடத்துக்குமே வண்டி வர மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் ஒரு 500 சந்தன மரம் இருக்குது. அதை நம்ம இன்னும் போய் பார்க்கல. இதை கரெக்டாக எடுத்து செக்ரிகேட் பண்ணி நம்ம பண்ணால் விவசாயம் சார்ந்த விஷயங்கள் நிறைய பண்ணலாம். அல்லது ப்ரொமோட்டர்ஸ்க்கு கிடச்சுன்னா இது வந்து ஃபார்ம் லேண்டாக போட்டு சேல் பண்ணுறதுக்கு நல்ல ஏற்ற இடம். விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலை வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.